அண்மை செய்தி, சிபிஐ கைது செய்த வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிபிஐ கைது செய்த வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலிற்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக அதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். பேசுவோம். சுசித்ரா, இந்த ஜாமீன் கிடைக்கப்பட்டிருக்கிறது, இந்த வழக்கு, அதன் பின்னணி விவரங்கள்.
டெல்லியினுடைய புதிய மதுபான கொள்கை முறைகேட்டு வழக்கில் அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐயால் கைது செய்யப்பட்டு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை மீதான வழக்கு விசாரணையில் அவருக்கான ஒரு ஜாமீனை ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சில மாதங்களுக்கு முன்பாக வழங்கியிருந்த நிலையில் சிபிஐனுடைய கைது நடவடிக்கைகள் காரணமாக அவரால் திகார் சிறையிலிருந்து வெளியே வர முடியாத சூழலானது ஏற்பட்டது. அதற்கு எதிராக, அதாவது சிபிஐனுடைய கைது நடவடிக்கைக்கு எதிராக அவர் கீழமை நீதிமன்றம் மற்றும் டெல்லி உயர்நீதிமன்றங்களில் தனக்கு ஜாமீன் வழங்க கோரி மனுவை தாக்கல் செய்தார். ஆனால் அந்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த வழக்கு விசாரணை என்பது நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வில் விசாரிக்கப்பட்ட நிலையில் இன்று அவருக்கான அந்த ஒரு ஜாமீனை சிபிஐனுடைய கைது நடவடிக்கை தொடர்பான விவகாரத்தில் வழங்கி உச்சநீதிமன்றமானது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நிபந்தனையுடன் குறிப்பாக 10 லட்சம் ரூபாய் பிணையானது அவர் கட்ட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையுடன் அவருக்கான ஒரு ஜாமீனை தற்போது உச்சநீதிமன்றமானது சிபிஐ விவகாரத்திலும் வழங்கி உத்தரவாக பிறப்பித்திருக்கிறது. மிக முக்கியமாக டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான விவகாரத்தில் சிபிஐனுடைய கைது நடவடிக்கைகள் என்பது ஏற்புடையதாக இல்லை. அது அரசியல் சாசன விதிகளுக்கு புறம்பாக உள்ளது. எனவே அதன் மீதான ஒரு உத்தரவுகளையும் ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் கூடுதலாக மொத்தம் 2 மனுக்களாக அரவிந்த் கெஜ்ரிவால் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அதில் அந்த கைது நடவடிக்கைகள் தொடர்பாக தாங்கள் எந்த ஒரு கருத்தும் கூற முடியாது, அதனை தலையிட விரும்பவில்லை என்ற ஒரு கருத்தை கூறி அந்த ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் தள்ளுபடி செய்தார்கள். ஆனால் அதே சமயம் ஜாமீன் கோரி அவர் முன்வைத்த அந்த மனு மீதான உத்தரவை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தற்பொழுது பிறப்பித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் உரிய காரணங்கள் அடிப்படையில் அவருக்கான அந்த ஒரு ஜாமீனானது வழங்கப்படுகிறது. குறிப்பாக இந்த வழக்கினை பொறுத்த அளவில் உடனடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டாலும் கூட விசாரணை என்பது உடனடியாக கீழமை நீதிமன்றத்தில் விசாரணை நீதிமன்றத்தில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது. மேலும் அந்த விசாரணையினுடைய முடிவு என்பது எப்பொழுது இருக்கும் என்பதையும் கூற முடியாது. அதன் அடிப்படையில் அவருக்கான ஒரு ஜாமீனை நிபந்தனை ஜாமீனாக வழங்குவதாக உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் தற்பொழுது இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வானது உத்தரவாக பிறப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐனுடைய 2 வழக்குகள் இருந்தும் அவருக்கான ஜாமீனானது உச்சநீதிமன்றத்தால் நிவாரணமாக வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர் கூடிய விரைவில், அதாவது இன்று மாலை அல்லது நாளையே கெஜ்ரிவால் திகார் சிறையிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதற்கான அனைத்து ஆவணங்களும் தற்பொழுது திகார் சிறையினுடைய அதிகாரிகளிடம் வழங்கப்படும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது கெஜ்ரிவால் தரப்பானது தெரிவித்துள்ளது.
சுசித்ரா, முன்னதாக தேர்தல் சமயத்தில் அவர் ஜாமீனில் வெளிவந்த போது பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. அதேபோல் தற்போதும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிபந்தனைகளை குறித்த கூடுதல் விவரங்கள், அதை மீறும் பட்சத்தில் என்ன நிகழும் என்பது குறித்த தகவல்கள்.
நிச்சயமாக இந்த வழக்கை பொறுத்த அளவில் அவர் ஜாமீனில் எப்பொழுது வெளியேறினாலும் முதல்வராக தன்னுடைய பொறுப்புகளை தொடரக்கூடாது என்ற ஒரு நிபந்தனை என்பது உச்சநீதிமன்றத்தால் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தது. இடைக்காலமாக ஒரு இடைக்கால ஜாமீனாக தேர்தல் பிரச்சாரத்திற்காக அவர் வெளியே வந்த பொழுது பிரச்சார வேலைகள் மட்டும் அவர் ஈடுபட வேண்டும், மற்ற வேலைகள் ஈடுபடக்கூடாது, குறிப்பாக முதல்வர் அலுவலகம் செல்லக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை அவர்கள் விதித்திருந்தார்கள். அதே சமயம் அமலாக்கத்துறையினுடைய அந்த வழக்கு மீதான ஒரு ஜாமீன் அவருக்கு நிபந்தனையற்ற ஜாமீனானது வழங்கப்படும் பொழுதும் முதல்வராக தன்னுடைய பொறுப்புகளை அவர் செய்வது என்பது அது அவருடைய தனிப்பட்ட விருப்பமாக இருந்தாலும் தலைமை செயலகத்திற்கு செல்வதற்கான ஒரு நிபந்தனை என்பது அவருக்கு விதிக்கப்பட்டது. அவர் தலைமை செயலகம் செல்லக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாட்டையும் உச்சநீதிமன்றமானது விதித்திருக்கிறது. அதே நிபந்தனைகள் இந்த வழக்கிற்கும் சிபிஐனுடைய அந்த ஒரு உத்தரவிற்கும் பொருந்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முதற்கட்டமாக 10 லட்சம் ரூபாய் பிணை அவர் கட்ட வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். விரிவான உத்தரவு என்பது இன்று மாலை அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்ற ஒரு தகவலையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ இரண்டு வழக்குகளுமே உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்வுகளால் விசாரிக்கப்படும் நிலையில் காரணங்கள் அந்த நிபந்தனைகள் என்பது பெரியதாக மாற்றம் இருக்காது. நிச்சயமாக அதில் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த அமலாக்கத்துறை வழக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த நிபந்தனை என்பது குறிப்பாக முதல்வர் அலுவலகத்திற்கு அவர் சென்று அதிகாரப்பூர்வ வேலைகள் அவர் செய்யக்கூடாது, ஆளுநருடைய ஒரு உத்தரவின் அடிப்படையில் தேவையான கோப்புகள் மட்டும் அவர் கையெழுத்திடலாம் என்ற ஒரு நிபந்தனையானது ஏற்கனவே விதிக்கப்பட்டுள்ளது. அந்த நிபந்தனை இந்த வழக்கிற்கும் பொருந்தும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது.
சுசித்ரா, இந்த வழக்கை பொறுத்தவரை மிக அதிகமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ஜாமீன் தீர்ப்பு அப்படிங்கிறது வந்திருக்கு. தொடர்ந்து டெல்லியினுடைய அரசியல் சூழல்ல இந்த விடுதலையினால ஏற்படக்கூடிய மாற்றங்களாக என்னென்ன இருக்கும்?
மிக முக்கியமாக டெல்லியினுடைய அரசியல் களத்தை மட்டுமல்லாமல் இரண்டு மாநிலங்களுடைய சட்டப்பேரவை தேர்தல் என்பது தற்பொழுது அதற்கான அந்த வேலைகள் நடைபெற்று வருகிறது.